அந்த சமயத்தில் பட்டினத்தில் படித்த சரண் என்ற இளைஞன் அந்த கிராமத்திற்கு வந்தான். அவன் புத்திசாலியாகவும் தைரியசாலியாகவும் இருந்தான். அந்த பேயால் கிராமத்தில் ஏற்படும் பிரச்சனைகளைக் கண்ட சரண் ஒரு பெரிய மணியை எடுத்துக்கொண்டு அந்த புளிய மரத்தருகே சென்றான். அந்த பேய் தோன்றி எப்போதும் போல பயமுறுத்த முற்பட்டது. சரண் அஞ்சவில்லை. அவன் நிதானமாக, என்னை பயப்படுத்த நினைக்கிறாயா என கேட்டான். அந்த மணியை என்னிடம் கொடுத்துவிட்டு ஓடிப்போய்விடு என்று பேய் சொல்லியது. அதற்கு சரண், இதை கொடுத்து ஒரு பிரயோஜனமும் இல்லை, இதிலிருந்து எந்த சத்தமும் வராது என்றான். அது எப்படி மணியிலிருந்து சத்தம் வராமல் போகும் என்றது பேய். என் கழுத்தை பார், இதிலிருந்து எப்படி சத்தம் வருகிறது என்று காட்டியது. சரண், சரி, ஒரு பந்தயம் வைத்துக் கொள்வோம். இந்த மணியை உன்னிடமே தருகிறேன். இதிலிருந்து உன்னால் சத்தம் வரச் செய்ய முடியாவிட்டால் நீ இந்த ஊரை விட்டே போய்விட வேண்டும் என்றான். பேயும் ஒத்துக்கொண்டது. சரணிடமிருந்து மணியை வாங்கியது பேய். அதிலிருந்து எந்த ஒலியும் எழும்பவில்லை. பேய் சரணிடம் மணியை திருப்பிக் கொடுத்துவிட்டு, இந்த மணியிலிருந்து ஒலி எழாததால் நான் இந்த கிராமத்தை விட்டு போய்விடுகிறேன் என்று கூறியது. சரண் மணியை எடுத்து கிலுக்கிய போது அதிலிருந்து ஒலி எழும்பியது. பேய் நான் தோத்துட்டேன் என்று கூறி கிராமத்தை விட்டு ஓடியது. சரண் சிரித்துக்கொண்டே தன் ஆடையில் மறைத்து வைத்திருந்த இன்னொரு மணியை எடுத்து காட்டினான். உண்மையில் அந்த மணியில் மட்டுமே ஒளி எழும்பியது. இந்த யுக்தியை பேய் புரிந்து கொள்ளவில்லை. அதனால் அது ஊரை விட்டு ஓடியது. அன்று முதல் கிராம மக்கள் அமைதியாக வாழத் தொடங்கினர்.